Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு drama செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வேறு லெவலாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து அப்படியே தலையில கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு பழைய விஷயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. ஆனா நந்தினியும் அவனும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கு. அது எல்லாமே அழிஞ்ச மாதிரி இருக்கு. சரியா நந்தினியோட ஃபேஸ் தெரியாததுனால அவன் குழப்பத்துல இருக்கான். அப்பதான் மௌலி சொல்லிட்டு இருக்கான், இந்த பாரு, நான் ஒன்னும் உனக்கு துரோகம் பண்ணல, நீ தான் எனக்கு துரோகம் பண்ண. அது மட்டும் இல்ல, அந்த நந்தினியை பத்தி யோசிப்பாரு, நீயும் அவளும் எப்படிலாம் இருந்தீங்க தெரியுமா, அந்த விஷயம் எல்லாம் யாரு தெரியுறா, நல்லா யோசிப்பாருங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவனுக்கு சில விஷயம் ஞாபகம் வருது. ஆஹ் மௌலியும் குணாலும் பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவ பிரெக்னெண்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயெல்லாம் சொல்லியிருப்பாள்ல. சோ அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துட்டு, நீ சும்மா நிறுத்திடி, எதுக்கு எடுத்தாலும் வந்து ஏன் மேல குறை சொல்றியா, ஆஹ் நான் பொய் சொல்றேன், நான் உன்னை ஏமாத்துறேன்னு சொல்ற, அப்படியே பேச்சை மாத்தி பேசுறியா, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, நீ பிரெக்னெண்டா இருக்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொன்ன, நான் அதெல்லாம் வந்து இப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது, எதுக்கு இந்த மாதிரி பண்ண, அப்படியே வந்து தலைகீழா எல்லாத்தையும் மாத்தி போடுறியா, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டு நான் தான் பண்ணேன்னு சொல்ற, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கான். ஆஹ் அப்பதான் வந்து அவனுக்கு நிறைய விஷயம் வந்து ஒண்ணு ஒண்ணா ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவனுக்கு வந்து ஆஹ் நந்தினியோட ஃபேஸ் வந்து கிளியரா தெரிய ஆரம்பிச்சது. நந்தினியும் அவனும் இது வரைக்கும் எப்படிலாம் இருந்தாங்க, எவ்வளோ க்ளோஸா இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா மெமரிஸும் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, நான் எதுக்கு அந்த நந்தினி கூட இவ்வளவு க்ளோஸா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தலையில கையை வச்சுட்டு அப்படியே மயக்க போட்டு விழுந்துடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு குணாலோட நிலைமையை பார்த்துட்டு மௌலிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே அந்த பசங்களும் பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே குணால் வந்து அப்படியே தலையில கையை வச்சுட்டே வெளியில வரான். அவனுக்கு வந்து நந்தினியோட ஞாபகம் நிறைய வருது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, நான் எதுக்கு வந்து அந்த நந்தினி கூட வந்து இவ்ளோ க்ளோஸா இருக்கேன், நான் லவ் பண்றது மௌலியை தானே, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு கூட நான் ஏன் இவ்ளோ க்ளோஸா இருக்கணும், எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் வர மாட்டுது, அந்த நந்தினி யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திங்க் பண்ணி மண்டையை போட்டு அப்படியே குழப்பிக்கிறான். அப்பதான் வந்து மௌலி வரா. ஆஹ் இந்த மாதிரி வந்து இந்த பாரு குணால், ஆஹ் நீ வந்து எங்க போற அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல உடனே அவன் சொல்றான், அந்த பாரு இந்த மாதிரி நேரத்துல நீ டிரைவிங் எல்லாம் பண்ணக்கூடாது, உனக்கு ரொம்ப வந்து தலைவலியா இருக்கும், அதனால நீ டிரைவிங் பண்ணா சரியா இருக்காது, நானே உன்னை வீட்டுல போய் டிராப் பண்றவா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, உன்னோட ஹெல்ப் ஒண்ணு எனக்கு தேவையில்லை, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து டிரைவ் பண்றதுக்கு போறான். அப்பதான் வந்து அவன் ரொம்ப வந்து இந்த மாதிரி பண்றான். இந்த பாரு நீ எதுக்கு வந்து இந்த அளவுக்கு திங்க் பண்ற அப்படின்னு கேட்டா, ஆமா என்னோட மெமரியில வந்து நந்தினி நானும் ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி இருக்கு. யார் அந்த நந்தினி? அந்த நந்தினி கூட நான் ஏன் வந்து இவ்வளோ க்ளோஸா இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்ல அப்ப அவளுக்கு புரிஞ்சிருது. அவ கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தினி யாருன்னு நீயே யோசிச்சுப்பாரு, இன்னும் கொஞ்சம் யோசிச்சினா உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருக்கா. இவனுக்கு பயங்கரமா தலைவலிக்குது அப்படின்னு சொல்றான். ஓகேன்னு சொல்லிட்டு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மௌலி கொஞ்ச நேரத்துல அப்படியே ஓடி போறா. உடனே வந்து அந்த கேப்பை பயன்படுத்திட்டு இவன் வந்து வேகமா காரை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிடுறான். இவளுக்கு ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றதுனே தெரியல. ஐயோ இவன் டிரைவிங் பண்ணிட்டு போறானே, இவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுது புலம்பிட்டு இருக்கா. அப்ப இஷான் தான் வந்து சமாதானப்படுத்துறான். இவனுக்கு கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகலாம், அவனை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை எல்லாமே என்னாலதான், நான் தான் வந்து அவனுக்கு பழைய விஷயத்த ஞாபகப்படுத்திட்டேன், அதனாலதான் இவனுக்கு இந்த மாதிரிலாம் ஆகுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனித்தனி கார்ல குணால ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. குணால் வந்து அப்படியே மயக்கத்திலேயே போயிட்டு இருக்கான். அவனுக்கு பயங்கரமா தலைவலிக்குது. ரொம்ப வந்து கண்ணா பின்னான்னு காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடும் போல, அந்த மாதிரி தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். மோலிக்கு அப்படியே பதட்டமா இருக்கு, இன்னொன்னு பக்கம் கில்ட்டியாவும் இருக்கு. குணாலுக்கு வந்து எதுவுமே ஆயிடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்கா. அப்படியே இங்க இஷானும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அப்பதான் குணாலோட அம்மாக்காரங்க கால் பண்ணி என்ன ஆச்சு, மௌலிக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன் எடுக்க மாட்றா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்ல இந்த மாதிரி குணாலை ஃபாலோ பண்ணிட்டு தான் நாங்க போயிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரத்துல குணாலை கூப்பிட்டு நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் காலை கட் பண்ணிடுறான். மௌலி வந்து ஒரு காரை ஓவர்டேக் பண்ணிட்டு குணாலோட காருன்னு சொல்லிட்டு உள்ளாக்க போய் பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கா, அங்க வேற ஒருத்தவன் தான் இருக்கான். ஐயோ குணால் வந்து எங்க போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கார்ல ஃபாலோ பண்ணிட்டு போறா. எங்க குணால் வந்து காரை கண்ணா பின்னான்னு ஓட்டிட்டு போகும்போது ஒரு ஆஹ் போலீஸ்ட்ட வந்து மாட்டிக்கிறான். ஏ இறங்குடா, நீ என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கியா, அதனாலதான் போய் கண்ணா பின்னான்னு ஓட்டுறியா, உனக்கு நான் ஃபைன் போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்து இவர்கிட்ட வம்பு இழுக்க உடனே அவன் வந்து ஒண்ணுமே சொல்லாம அந்த காரை அங்கேயே விட்டுட்டு அவன் பாட்டு நடந்து போறான். அப்பதான் வந்து மௌலி வந்து கவனிச்சிடுறா குணால் அங்கதான் இருக்கான்னு சொல்லிட்டு. உடனே குணால் பின்னாடியே ஓடுறா அவனை காப்பாத்துறதுக்கு. குணால் வந்து அப்படி நடு ரோட்ல போயிட்டு இருக்கான். அவன் மேல ஒரு காரு மோதுறதுக்கு வருது. கரெக்டா அந்த நேரத்துல நம்மளோட மௌலி அவனை தள்ளி விட்டுட்டு இவ வந்து அந்த கார்ல போய் விழுந்துடுறா. அந்த இடத்துலயே இவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. தலை ஃபுல்லா ரத்தமா வந்து அப்படியே ஊத்திட்டு இருக்கு. அப்படியே மயக்க போட்டு விழுந்து கிடக்கா. அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. டக்குன்னு வந்து குணால் திரும்பி பாக்குறான். அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. மௌலி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவளை போயிட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டு நிக்கிறான். எல்லாத்துட்டையும் போய் ஹெல்ப் கேட்கிறான். என்னோட மனைவியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போக உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு வழியா ஒரு காரை பிடிச்சி அவளை தூக்கிக்கிட்டு அவன் வந்து வேகமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு இருக்கான். இன்னொன்னு பக்கம் இது எதுவுமே தெரியாம இஷானும் கார்ல வந்துட்டு இருக்கான். அதோட குணால் வந்து கார்ல போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. மௌலி நீ எந்திரி மௌலி, உனக்கு எதுவுமே ஆகாது, உனக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன், எப்படியாவது உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பிட்டு இருக்கான். அப்பதான் வந்து அவங்க அம்மாக்காரங்க கால் பண்றாங்க. உடனே அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அம்மா இந்த மாதிரி மௌலிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அவளை நான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்கேன், நீங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் பதறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டிக்காரங்கள்ட்டையும் சொல்றாங்க. அவங்களும் ரொம்பவே பதறாங்க. கடவுளே எப்படியாவது மௌலியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க.
அப்புறம் வந்து குணாலோட அம்மாவும் வந்து இந்த மாதிரி இஷானுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்ன உடனே அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க, என்னோட மௌலிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பதறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறான். போற வழியிலேயே அவனுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், மௌலியை த நான் தனியா விட்டுருக்கவே கூடாது, அவ கூடயே நான் போயிருந்தா அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து வேகமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காரை ஓட்டி போயிட்டு இருக்கான். இங்க குணாலும் வந்து நம்ம மோடியை வந்து ஸ்ட்ரக்சர்ல வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். மோடி எந்திரி மோடி, உனக்கு எதுவும் ஆகாது மோடி, எல்லாமே என் மேலதான் தப்பு, நான் உன்னை வந்து இந்த மாதிரிலாம் ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்க கூடாது, நீ எப்படியாவது எந்திரிச்சிருமா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தள்ளிட்டே போயிட்டு இருக்கான். சீக்கிரமா என்னோட பொண்டாட்டியை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அதோட வந்து அவளை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளாக்க அழைச்சிட்டு போயிடுறாங்க. இவன் வெளியிலேயே நின்றுட்டு அழுதுட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட மோடி எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட வந்து கொஞ்ச நேரத்திலேயே அம்மாக்காரங்களும் வந்த உடனே அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அழுறான். அப்பதான் அவங்க கேக்குறாங்க, என்னதான் ஆச்சு, மௌலி நல்லா தானே இருந்தா, அவளுக்கு எப்படி ஆச்சுன்னு சொல்லும் போது அவன் அப்பதான் எல்லா விஷயத்தையும் சொல்றான். இந்த மாதிரி மௌலி வந்து இஷான் கூட அஃபேர்ல இருந்தா அந்த விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து எனக்கு நிறைய ஞாபகம் வராத மாதிரி இருந்துச்சு. நான் வெளியில போகும்போது இந்த மாதிரி என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு மௌலி வந்து அவ வந்து காரு மேல மோதிட்டா, அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எல்லாமே என்னாலதான் என்னாலதான் என் மௌலி இந்த நிலைமையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா இஷானும் அந்த இடத்துக்கு ஓடி வந்த உடனே குணாலுக்கு செம்மையா காண்டாவது. உடனே அவனை பார்த்து முறைச்சிட்டு இருக்கான். இந்த பாருங்கம்மா, நான் இவன் மேல ரொம்பவே கோவத்துல இருக்கேன், இவன் மௌலி வந்து என்னோட மனைவி, அவ இருக்கிற இடத்துக்கு இவன் எதுக்கு வரான், இவனை இப்பவே போக சொல்லுங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரிலாம் கோவமா கத்திட்டு இருக்கான். அங்க இருக்கிற ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இஷான் எதுவுமே சொல்லாம அந்த இடத்துலயே தான் நிக்கிறான். இங்கே வந்து மௌலிக்கு வந்து பரபரப்பா ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவ ரொம்பவே சீரியஸா இருக்கா. அப்பதான் வந்து இங்க குணால காட்டுறாங்க. அவன் வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்கான். கடவுளே, எப்படியாவது என்னோட மௌலியை காப்பாத்திடுங்க, அவ இல்லைன்னா என்னால உயிர் வாழவே முடியாது, என்னாலதான் என் மௌலிக்கு இந்த நிலைமை, அவளோட உயிரை வந்து எப்படியாவது வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, அவ நல்லா ஆயிரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட அழுது புலம்பிட்டு இருக்கான். அப்படியே எங்க இஷானை காட்டுறாங்க. அவனும் அப்படியே அழுது புலம்பிட்டு இருக்கான். என் மௌலிக்கு வந்து எதுவுமே ஆகக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அதே மாதிரி இங்க குணாலோட அம்மாவும் பாட்டியும் கூட ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் என்ன டாக்டர் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கரெக்டா ஆப்ரேஷனும் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு டாக்டர் வெளில வராங்க. ஓடி போய் குணால் கேக்குறான், என்னாச்சு என்னோட பொண்டாட்டிக்கு, நான் இப்பவே அவளை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் துடிச்சிட்டு இருக்கான். இந்த பாருங்க குணால், நீங்களும் ஒரு டாக்டர் தான், நாங்க என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க. ஆப்ரேஷன் வந்து ஒரு வழியா சக்சஸ்ஃபுல்லா நாங்க முடிச்சிட்டோம். ஆனா இன்னமும் மௌலி வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் இருக்கா, அவ உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டா குணாலுக்கும் அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. உடனே வந்து அப்படியே வந்து பதறி அடிச்சிட்டு இருக்கான், நான் என்னோட மௌலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நம்மளோட மௌலிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்ல தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.